Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு vlog video தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். லாஸ்ட் vlog பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணியிருக்கேன். நான் வந்து துணி எல்லாமே மடித்து எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். ஆஃபீஸ் போயிட்டு வந்து பாப்பா ரெண்டு பேரும் ஸ்கூல் போயிட்டு வந்து வீட்டில் இருந்த தயிர் சாதத்து கூட வெண்டங்காய் பொரியல் வந்து சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கங்க. லாஸ்ட் vlogல இது வரைக்கும் காட்டியிருக்கேன். இப்போ வாங்க இந்த vlogகுள்ளே போய் பார்க்கலாம். அப்பா பொண்ணுங்க ரெண்டு பேரும் எங்கே கிளம்பிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முட்டை வந்து வாங்கிட்டு வர்றதுக்காக கிளம்பியிருக்காங்க. என்னடா சண்டே தானே கோழி பண்ணைக்கே போய் முட்டை வாங்கிட்டு வந்தாங்க, இப்போ எதுக்கு முட்டை வாங்குறாங்கன்னு தான் நினைக்கிறீங்க. முட்டை பிரியாணி வந்து செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக முட்டை வாங்குறதுக்கு கிளம்பிட்டு இருக்காங்கங்க. கோழி பண்ணையில் வாங்கிட்டு வந்த முட்டை பார்த்தீங்கன்னா புது முட்டை, அதை வந்து வேவிக்க முடியாது. முட்டை பிரியாணிக்கு முட்டை வேவிச்சு தான் போடணும் இல்லைங்களா. அதனால் கடையில் ஒரு ஆறு முட்டை மட்டும் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுருக்கேன். மூணு பேரும் கடைக்கு வந்து போயிட்டு முட்டை வாங்கிட்டு வரதுக்குள்ளே நான் வந்து முட்டை பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. ஒரு ஆறு முட்டை மட்டும் வாங்கிட்டு வந்தாங்க. அதை வந்து பாயில் பண்ணுறதுக்கு சுடுதண்ணியில் வந்து போட்டு வேக வச்சுருக்கணுங்க. இப்போ வாங்க முட்டை பிரியாணி எம்மியாக டேஸ்டியாக எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் வந்து தேவைப்படுமோ அதை விட கம்மியாக எண்ணெய் வந்து கண்டிப்பாக ஊற்றிக்கோங்க. அடுத்து பிரியாணி தாளிப்பு பொருட்கள் ஸ்டார் அனிசீடு, பிரிஞ்சி இலை, மராட்டி மொக்கு, கல்பாசி அதெல்லாமே போட்டுக்கோங்க. நான் வந்து காரத்துக்கு ஒரு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வந்து தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகா லைட்டாக கீரல் போட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் மீடியம் சைஸில் வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கணுங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். இது கூடயே கட் பண்ணி வச்சிருக்கிற ஒன்று அல்லது ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளிகள் வந்து சேர்த்துக்கலாங்க. வீட்டில் எப்போவுமே போரிங்காக தக்காளி பிரியாணி அப்படி இல்லைன்னா வெஜிடபிள் பிரியாணி, காளான் பிரியாணி வந்து செய்கிறதுக்கு இது போல் முட்டை பிரியாணி வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். என் குழந்தைங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து சேர்த்துட்டு இது எல்லாமே வந்து நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். வதங்கிட்டு இருக்கிற நேரத்தில் பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, அது வந்து போய் எடுத்துக்கிட்டு வந்துடலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துருக்கணுங்க. பிரியாணிக்கு போடுறதுக்காக புதினா இலைகள் வந்து தேவைன்னு SANSHEKA வந்து நம்ம வீட்டு தோட்டத்துலேருந்து புதினா இலை வந்து பொறிச்சிட்டு வர சொன்னனுங்க. பாப்பா வந்து பொறிச்சுக்கிட்டு வந்துட்டா. இந்த மிக்சி ஜாரில் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி, பூண்டு, பட்டை, சோம்பு, கிராம்பு இது எல்லாம் வந்து அரைச்சி வச்சுருக்கணுங்க. அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டை எடுத்து வெங்காயம் தக்காளி வந்து வதக்கியிருக்கோம் பார்த்தீங்களா, அது கூடயே சேர்த்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு மட்டும் வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக புதினா இலைகளை இது கூடயே சேர்த்து தூவிக்கிறேங்க. புதினா இலை வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி வதங்கும் பொழுதும் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக குக்கரை மூடி வைக்கும் பொழுது சேர்த்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்த்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். தக்காளி பிரியாணிக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா தக்காளி பிரியாணியாக இருந்தாலும் சரி முட்டை பிரியாணியாக இருந்தாலும் சரி எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துப்போம். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா முட்டையை வந்து வேக வச்சு அதுக்கடுத்து நம்ம வந்து முட்டையை வந்து வதக்கி விடுவோம் பார்த்தீங்களா, அதில் வந்து எண்ணெய் வந்து சேர்த்து தான் வதக்கி விடணும். அதனால் இந்த இதில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வேகட்டுங்க. முட்டை வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிட்டு முட்டையை தோல் உரித்து எடுத்து வச்சுக்கலாங்க. தாளிக்கும் பொழுது கொஞ்சம் புதினா இலைகள் வந்து சேர்த்துட்டேனுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக மூடி வைக்கிறதுக்கு கொஞ்சம் புதினா இலைகள் வந்து தேவை. அதனால் வந்து கொஞ்சம் புதினா இலைகளை அந்த மிக்சி ஜார்லேயே வந்து சேர்த்து வச்சிட்றேன். அந்த வெந்துக்கிட்டு இருக்கிற டைமிங்கில் அரிசியை வந்து களைஞ்சி வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக அரிசி வந்து களைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து இன்றைக்கி எந்த அரிசி வந்து எடுத்திருக்கேன்னா நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா பொன்னி ரைஸ், அந்த அரிசி தான் வந்து எடுத்திருக்கேனுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் செய்யும் பொழுது பாஸ்மதி ரைஸ், சீரக சம்பா எந்த அரிசி உங்களுக்கு வந்து தேவையோ அந்த அரிசியில் வந்து செஞ்சுக்கோங்க. நான் வந்து நார்மல் பொன்னி ரைஸில் வந்து எடுத்துக்கு செய்ய போகிறேனுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முட்டையை வந்து தோல் உரித்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் இது போல் லைட்டாக கீரல் வந்து போட்டுக்கலாம். சன்சியை வந்து நான் தான் கீரல் போடுவேன், கொடுங்கம்மா கொடுங்கம்மான்னு கேட்டால் ஒரு முட்டையை மட்டும் எடுத்து காமிச்சு இது போல் கீரல் போடு அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவளே வந்து இது போல் லைட்டாக கீரல் போட்டுக்கிட்டு இருக்கா பாருங்க. லாஸ்ட் விளாக் வந்து பார்த்துட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, குழந்தைங்களை வந்து இது போல் வேலை வந்து நம்ம வீட்லேயும் செஞ்சு பழக்கிறதுக்கு கொஞ்சம் டிப்ஸ் வந்து சொல்லுங்கள், என்னோடய குழந்தை வந்து பத்து வயசு ஆகுது, எப்படி வேலை செஞ்சு பழக்கிறதுன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா SANSHEKA அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட் வந்து இருக்கும். அதில் வந்து சன்சிகாவுடைய ஆக்டிவிட்டீஸ், அதில் வந்து சன்சியாவுக்கு வந்து நான் எது போல் ட்ரைனிங் எல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு ஃப்ரீ டைமில் அந்த வீடியோஸ் வந்து சன்சியாங்கிற பிளேலிஸ்ட் வந்து செக் பண்ணி பாருங்கள். குழந்தை வளர்ப்பில் உங்களுக்கு தேவையான நிறைய டிப்ஸ் வந்து கிடைக்கலாங்க. இந்த சைடில் முட்டை பிரியாணிக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே வந்து வதங்கிக்கிட்டு இருக்கு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் தவா வந்து வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக லைட்டாக வந்து சேர்த்திருக்கணுங்க. தோல் உரிச்சு கீரல் போட்ட முட்டைகளை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட என்னென்ன மசாலாஸ் வந்து சேர்க்கிறேன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. அடுத்து கறி மசாலா பவுடர் இல்லைன்னா சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, இதில் வந்து எது இருக்குதோ அந்த மசாலாஸ் வந்து ஒரு ரெண்டு மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இந்த மசாலா கூடயே வந்து பார்த்தீங்கன்னா தூள் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த முட்டை வந்து அந்த முட்டையை வந்து எடுத்து இது கூட வந்து சேர்த்துக்கலாம். இந்த முட்டையில் வந்து அந்த சாஸ் எல்லாமே நல்லா உள்ள வரைக்கும் இறங்கி வரணும். அதுக்காகத்தான் நான் வந்து கீரல் போட்டிருக்கோம். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் இந்த முட்டை வந்து இந்த மசாலாஸ்லேயே வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அப்படியே சைட் பை சைடு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து முட்டை பிரியாணிக்கு தாளிச்சு விட்டுருப்போம் பார்த்தீங்களா, அதில் வந்து தேவையான அளவு தண்ணி, அரிசி இது எல்லாமே சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. எடுத்து வச்சிருந்த புதினா இலைகளை இப்போவே இது கூடயே வந்து சேர்த்துக்கணுங்க. சேர்த்துட்டு உங்கள் வீட்டு அரிசிக்கு எந்த அளவுக்கு தண்ணி வந்து தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி அரிசியும் சேர்த்து நல்லா வந்து ஒரு கொதி வர அளவுக்கு விட்டுருங்க. கொதி வர ஸ்டேஜில் உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. உப்பும் சரி காரமும் சரி கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அந்த முட்டை மசாலா வந்து பார்த்தீங்கன்னா காரம் வந்து நிறையவே இருக்கும். சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, கறி மசாலா இது போல் மசாலாஸ் வந்து போட்டிருக்கோம். முட்டை வதங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உப்புமே வந்து போட்டிருக்கோம். அதனால் வந்து கொஞ்சம் வந்து உப்பு வந்து கம்மியாகவே, உப்பு காரம் ரெண்டுமே வந்து அந்த குக்கரில் இருக்கிறதுக்கு கம்மியாகவே இருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் லைட்டாக உப்பு காரம் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு ரொம்பவே கம்மியாக இருந்தது, அதனால் நான் வந்து கொஞ்சமாக வந்து போட்டிருக்கணுங்க. அரிசி தண்ணியெல்லாம் குக்கரில் ஊற்றி ஊற்றி வச்சோம் பார்த்தீங்களா, அது வந்து நல்லா ஒரு கொதி வரணும். முட்டை மசாலா வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. அதுக்குள்ளே போய் இருந்த கொஞ்சம் பாத்திரங்களை கழுவி எடுத்து வச்சுட்டு வந்துடலாங்க. இது போல் செய்யும் பொழுது தான் வேலையை வந்து நமக்கு ஈஸியாக முடியும். மிஷினில் வந்து நைட்டு துணி துவைக்காதீங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. பட் கொஞ்சம் டைம் வந்து இல்லை அப்படிங்கிறதால நைட்டு ஈவினிங் வந்து வந்ததுக்கப்புறம் துணி எல்லாத்தையும் மிஷினில் வந்து போட்டு விட்டுட்டோம்னா அதை வந்து துவைச்சி வச்சுடுங்க. நைட்டு வந்து சாப்பிட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எடுத்து காய போட்டுருவேன். மிஷினில் ஒரு லோடு துணி வந்து போட்டிருக்கணுங்க. இப்போ வந்து துணி வந்து துவைச்சிக்கிட்டு இருக்கு. பாப்பா ரெண்டு பேர், என் ஹஸ்பண்ட் மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து காத்தாட்ட சித்த நேரம் வந்து படுத்துருக்குறாங்க. ஈவினிங் டைம் இது போல தான் வந்து கட்டல் வந்து போட்டு நாங்கள் வந்து படுத்திருப்போம். காற்று பாருங்க சூப்பராக அடிக்குது. நல்லா விசு விசுன்னு மரத்துல இருந்து. ஃபேன் காற்றுல வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு இது போல் இயற்கை காற்றுல கொஞ்ச நேரம் வெளியில் வந்து இருந்தோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். பாப்பா ரெண்டு பேரும் மொபைலில் வந்து படம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என் ஹஸ்பண்ட் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முட்டை மசால் வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே இந்த சைடில் வந்து குக்கரில் வந்து போட்டு வச்சிருந்தது எல்லாமே நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த முட்டை மசாலா வந்து எடுத்து இந்த குக்கருக்குள்ளேயே வந்து போட்டுடலாங்க. அந்த பேனில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மசாலாஸ் வந்து நின்று போயிடும். இதை வந்து அப்படியே விட்டுறாதீங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணிக்கு எது கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு குக்கரில் வைக்கும் பொழுது அந்த தண்ணியை வந்து சுடு தண்ணியாக இருக்கும் பட்சத்தில் அப்படியே வந்து எடுத்து ஊற்றுனீங்கன்னா நல்லா அந்த மசாலா எல்லாமே வந்து அந்த இது கூடயே இறங்கிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலரு, உப்பு, காரம் எல்லாமே சரியாகி வந்துடும். இப்போ நான் வந்து சுட சுடத்தான் முட்டை வந்து இதுக்குள்ளே போட்டிருக்கோம். அதனால் நல்லா ஜம்முன்னு வெந்து வந்துடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இந்த டைமிங்கில் உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு காரம் ரெண்டுமே டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல ஒரு எம்மியான முட்டை பிரியாணி இன்னொரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். விசில் வந்து போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துட போகிறேன். எங்கள் வீட்டு குக்கரில் இந்த பொன்னி ரைஸ்க்கு மூணு விசில் விட்டு எடுத்தால் தான் நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா விசில் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு விசில் வந்துருச்சு, மூணாவது விசிலும் வந்துருச்சுங்க.
ஆஃப் பண்ணி எடுத்து ஒரு பத்து நிமிஷம் போல் ஆற வச்சு குக்கரை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எம்மியான முட்டை பிரியாணி, ஆனியன் ரைத்தா, இதுதான் வந்து நைட் டின்னர் எங்களுக்கு. விசில் அடங்கிருச்சு. சாதம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்ல செம்மையான டேஸ்ட்டில் வந்து இருந்ததுங்க. கண்டிப்பாக இது போல் முட்டை பிரியாணி செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே பிடிக்கும். இந்த விளாக் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேங்க. பாப்பா ரெண்டு பேரும் மரத்தடியில் பைப்பில் வந்து தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என்னோட மாமனாருக்கு வந்து கண் ஆப்ரேஷன் வந்து பண்ணியிருக்குதுங்க. அவங்க எப்படி இருப்பாங்கன்னு நிறைய பேர் வந்து கேட்பீங்க. இப்போ வந்து நல்லாவே இருக்காங்க. கண் ஆப்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. பண்ணினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் பாத்திரமெல்லாம் அப்படியே கச்ச கச்சன்னு இருந்தது மாமா வீட்டில். சரி, எல்லா பாத்திரங்களையும் வெளியில் கொண்டுட்டு வந்து போட்டு விளக்கி கழுவி எடுத்து ஒரு குண்டால போட்டு எடுத்து வச்சிடலாம். ஏன்னா அந்த பாத்திரங்களெல்லாம் மறுபடியும் யூஸ் பண்ண மாட்டாங்க, தனியாக எடுத்து போட்டு வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து எடுத்து கொண்டு வந்து வெளியே போட்டுக்கிட்டு இருக்கேனுங்க. பாத்திரங்களெல்லாம் வெளியில் கொண்டுட்டு வந்து போட்டு க்ளீன் பண்ணி விட்டது மட்டும்தான் என்னுடைய வேலைங்க. எல்லா பாத்திரங்களையும் SANSHEKA வந்து நீட்டாக கழுவி பெரிய பாத்திரத்தில் வந்து போட்டு எடுத்து வச்சுட்டா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடுமே வந்து சூப்பராக கூட்டி க்ளீன் பண்ணி விட்டுட்டா SANSHEKA. அவளே வந்து தாத்தா வீட்டை க்ளீன் பண்ணுறங்கம்மா அப்படின்னு எல்லா வேலைகளும் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாளுங்க. உங்கள் மாமனார் வீட்டை வந்து பார்த்ததில்ல, உங்கள் மாமனாரையுமே வந்து பார்த்ததில்ல காமிங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து வீடியோஸில் வந்து கேட்டிருந்தீங்க. இதுதான் வந்து மாமா வீடு. ரொம்ப சிம்பிளாக நார்மலாக தான் இருக்குங்க, பார்த்தீங்கன்னாவே தெரியும். இவங்க தான் வந்து என்னுடைய மாமனார். கண் ஆப்ரேஷன் வந்து பண்ணியிருக்குது, அதனால் வந்து ரெஸ்ட்டில் இருக்காங்க. வண்டியெல்லாம் வந்து எதுவுமே எடுக்க வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டோம், வீட்லேயே தான் இருக்காங்க. குட்டி பாப்பாவும் மாமனார் இருந்தால் பார்த்தீங்கன்னா சரியான தோஸ்து. பாப்பா வந்து எந்நேரமும் தாத்தா தாத்தா தாத்தான்னு தாத்தா வீட்லேயே தான் இருப்பாள். தாத்தாவோட செல்லம், பிஸ்கட், முறுக்கு, மிச்சர் என்னென்ன ஸ்நாக்ஸ் வந்து வேணுமோ தாத்தா கிட்ட லிஸ்ட் எழுதி கொடுத்து விட்டுருவாங்க பாப்பா ரெண்டு பேரும். மாமா வந்து போய் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. வீடு வந்து கொஞ்ச நாளாக க்ளீன் பண்ணாமல் இருந்ததுனால அப்படியே கச்சா கச்சான்னு ஆயிடுச்சு. சரி, கண் ஆப்ரேஷன் வந்து பண்ணியிருக்கிறதால சாப்பாடு வந்து அவங்களால செஞ்சுக்க முடியாது. குழம்பெல்லாம் வந்து நாங்கள் கொடுத்துருவோம். ஒயிட் ரைஸ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா மாமா வந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரி, இனிமேல் ஒயிட் ரைஸும் வைக்க வேண்டாம், நாங்களே வந்து சாப்பாடும் சரி இங்கிருந்தே செஞ்சு கொடுத்துட்றோங்க மாமா அப்படின்னு வந்து சொல்லிட்டேன். அதனால் வந்து தேவையில்லாத பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து முதல்ல குப்பை தொட்டியில் வந்து போட்டுட்டேனுங்க. போட்டுட்டு கொஞ்சம் தேவையான பொருட்களை மட்டும் எடுத்து விளக்குறதுக்கு போட்டிருக்கேன். மாமா வீடும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டீப் க்ளீன் வந்து பண்ணலை, ஓரளவுக்கு லைட்டாக, அதாவது கொஞ்சம் இருக்கிற அளவுக்கு மேனேஜ் பண்ணுற அளவுக்கு க்ளீன் பண்ணி விட்டுருக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வீட்டில் சமையல் வேலை வந்து இருந்தது. சரி ஓகே ஓரளவுக்கு பண்ணலாம், மறுபடியும் ஃப்ரீ டைம் வந்து இருக்கும் பொழுது ஃபுல்லாக டீப் க்ளீன் வந்து பண்ணி விட்டுடலாம், பண்ணி விட்டு நீட்டாக அரேஞ்ச் பண்ணி விட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து லைட்டாக க்ளீன் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ எல்லா பாத்திரங்களையும் கொண்டுட்டு வந்து வெளியே போட்டுட்டேன். சன்சி வந்து கழுவிக்கிட்டு இருக்காளுங்க. நான் வந்து வீட்டுக்குள்ள வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மாமாவுக்கு எங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து சமையல் வந்து செய்யணும் இல்லைங்களா, அதனால் வந்து சமையல் செய்யலான்ட்டு வந்திருக்கேன்.
என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு சாம்பார், கத்திரிக்காயும் பருப்பும் உருளைக்கிழங்கும் போட்ட பருப்பு சாம்பார், ரசம் இதுதான் செய்ய போகிறேங்க. நம்ம வீடுமே பார்த்தீங்கன்னா லைட்டாக கஜ கஜன் தான் இருக்குது. பாப்பா ரெண்டு பேர்த்துக்கும் ஸ்கூல் லீவு அப்படிங்கிறதால ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு அங்கங்கே போட்டு வச்சுருக்காங்க. சமையல் வந்து செஞ்சு மாமாவுக்கு பாப்பா ரெண்டு பேர்த்துக்கும் சாப்பாடு வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மாமா வீட்டை க்ளீன் பண்ணி விட்டுட்டு எல்லா வேலைகளும் செஞ்சு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக தான் நம்ம வீடு வந்து க்ளீன் பண்ண போகிறேனுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா SANSHEKA பாத்தா வீட்டு பாத்திரங்கள் எல்லாத்தையும் கழுவி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கா பாருங்க.
இங்கே ம் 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 தாத்தாக்கு வேலை செய்யுது ஃபுல்லாக. ஆ பேத்தி இருங்காட்டி தான் தாத்தாக்கு வேலை செய்யுது. இங்கே ஒரு ஓட்டையில் வைக்காத, அந்த பெரிய குண்டா இங்கே வச்சிரு.
நம்மளது தாங்க கொண்டாது.
சரி சரி, கழுவி வை, நம்மளுக்கு தனியாக வை. ஆ தாத்தா அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சிடலாம் கொஞ்ச நாளைக்கு. நம்ம சப்ஸ்கிரைபர் ஹேமலதான்னு நினைக்கிறேன், அரப்பு வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. தா நம்ம வீட்டுலேயே நிறைய அரப்பு செடி வந்து இருக்குது, வந்து க்ளீன் பண்ணி எடுத்து தரேன்.
லாஸ்ட் இயர் வெயில் காலத்தில் போட்ட ஒரு விளாக் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விளாக் வீடியோஸில் பாப்பா ரெண்டு பேர்த்துக்கும் அரப்பு வந்து அரைச்சி தலையில் வந்து வச்சுருந்து குளிக்க வச்சுருந்துருப்பேன். அரப்பு வந்து ரொம்ப கூலிங் இல்லைங்களா, அதனால் அப்படி வந்து செய்வேன். நான் வந்து பாடி பாடியில் இருக்கிற ஹீட் வந்து குறையணுங்கிறதுக்காக பாப்பா ரெண்டு பேர்த்துக்கும் அப்படி செய்வேன். அதை வந்து பார்த்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் ஹேமலதான்னு நினைக்கிறேன், அவங்க வந்து ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, அரப்பு பவுடர் வந்து எனக்கு ரெடி பண்ணி கொடுங்க சிஸ், எனக்கு வந்து தேவை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன டைமிங்கில் மறுபடியும் குளிர்காலம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரப்பு செடியில் வந்து அந்த அளவுக்கு தலையெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லை. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கும் பக்கத்தில் இருக்கிற அரப்பு மரத்துலேயே நல்லா அரப்பு வந்து கொழு கொழுன்னு வளர்ந்துருக்கு. இப்போ நான் வந்து கொஞ்சம் வேலைக்கும் போயிட்டுருக்கிறதால லைட்டாக பிஸியாக இருக்கேன் ஹேமா. சண்டேஸில் கண்டிப்பாக ஃப்ரீயாக இருக்கும் பொழுது அரப்பு வந்து பொரித்து பவுடர் பண்ணி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அனுப்பிச்சி விடுறேன். நீங்கள் அட்ரஸ் எல்லாம் கூட அனுப்பிச்சி விட்டுருக்கீங்க என்னோடய மெயிலுக்கு, கண்டிப்பாக அனுப்பிச்சி வைக்கிறேன் ஹேமா. பருப்பு சாம்பார் ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரசத்துக்கு வந்து கரைச்சிக்கிட்டு இருக்கேன். ரசம் பருப்பு சாம்பார் ரெண்டும் ரெண்டு அடுப்பில் வந்து ரெடி ஆயிடுச்சு. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா பால் வந்து வச்சுருக்கேன். பால் பொங்குச்சுன்னா அவ்வளோதான், மேக்ஸிமம் வேலைகள் வந்து முடிஞ்சுது. மாமா வீடும் சரி எங்கள் வீடும் சரி க்ளீன் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆடி காற்று பயங்கரமாக அடிக்குது. பட்ட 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 படன்னு அடித்த வண்டமே தான். நம்ம வீட்டுக்கும் வெளியில் இருக்கிற வேப்ப மரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரம் அப்படியே உறிஞ்சு வந்துருச்சு. பார்த்தீங்கன்னாவே தெரியும். நல்ல வேலை இந்த காற்றடிக்கும் பொழுதும் சரி, மரம் வந்து உறிஞ்சு விழுகும் பொழுதும் சரி, பாப்பா ரெண்டு பேருமே வெளியே இல்லை, நாங்களுமே வந்து வெளியில் இல்லை. பார்த்தீங்கன்னாவே தெரியும் நல்லா உறிஞ்சு வந்துடுச்சு.
என் ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரம் வந்து உறிஞ்சிருச்சு பார்த்தீங்களா, இதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துட போகிறாங்க. கட் பண்ணி எடுத்து கொண்டு போய் இந்த பெரிய கட்டையாக இருக்கிறதெல்லாம் வந்து விரவுக்கு வந்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்னதாக இருக்கிறதெல்லாம் வந்து பல்லு விளக்கிறதுக்கு குச்சி வந்து நமக்கு தேவைன்னா அந்த பல்லு குச்சியை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து போட்டிருந்தோம்னா அந்த விலையெல்லாம் வந்து கொட்டிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம விரவரிக்கிறதுக்கு அடுப்பு எரிக்கிறதுக்கு தண்ணியை வைப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து இந்த விரவு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ என் ஹஸ்பண்ட் வந்து கட் பண்ணி எடுத்துட்டாங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஓரமாக வந்து இழுத்து கொண்டுட்டு போய் ஒரு ஓரத்தில் வந்து போடுறாங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகவே இருக்குது. ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா வி மாதிரி இருக்குது. இது வந்து எங்கள் ஊர் சைட்லாம் கவக்குச்சின்னு சொல்லுவோம். ஏதாவது முட்டு கொடுக்கறதுக்கெல்லாம் இது போல் நல்ல பெரிய கவக்குச்சி வந்து இருந்ததுன்னா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். சரி, அதனால் இது வந்து அப்படியே வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கோம். இந்த அரப்பு மரம் பார்த்தீங்கன்னா மாமா வீட்டில் போய் டச் ஆகுது. டச் ஆகிறதும் இல்லாமல் குப்பையெல்லாம் வந்து நிறைய மாமா வீட்டில் வந்து விழுந்துருது. காற்றடிச்சுன்னா அந்த அட்டையில் வந்து சரு சருன்னு நெவுந்துக்கிட்டே இருக்குது. சரி, அதனால் டிஸ்டர்பன்ஸாக இருக்குதுன்னு மாமா வந்து சொன்னாங்க. அதனால் என் ஹஸ்பண்ட் வந்து இந்த அரப்பு மரத்து மேலே ஏறி அந்த அரப்பு மரத்தையும் கட் பண்ணி வெட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி விடாமல் இருந்தோம்னா ரொம்ப காற்றடிச்சா அந்த மரம் வந்து முறிஞ்சிக்கிறது, அட்டை மேலே வந்து விழுந்துடும், அட்டை வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதனால் என் ஹஸ்பண்ட் வந்து வெட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஈவினிங் டைம் எல்லா வேலைகளுமே மேக்ஸிமம் முடிஞ்சுது. இப்போ என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நைட் வந்து சாப்பிட்லான்னு சாப்பாடு வந்து எடுத்து வச்சுருக்காங்க. பருப்பு சாம்பார் ரசம் மதியம் வந்து வச்சோம் பார்த்தீங்களா, அதுவே வந்து இருக்குது. இப்போ நாங்கள் மூணு பேரும் எங்கடா கிளம்புறோன்னு பார்த்தீங்களா, மாமாவுக்கு வந்து சாப்பாடு வந்து கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக பருப்பு சாம்பார் ரசம் தயிர் சாப்பாடு எல்லாமே எடுத்துக்கிட்டு மூணு பேர் வந்து கிளம்பிட்டோம். மாமாவுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் எல்லாருமே வந்து சாப்பிட போகிறோங்க. இந்த விளாக் இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.